நம்மளோட ரவிச்சந்திரன் வந்து ஓய்வு அறிவிச்சிட்டார் கைஸ் international கிரிக்கெட்லேருந்து. ஒரு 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 சூப்பரான ஒரு பிளேயர்னே சொல்லலாம். ஏன்னா இத்தனை வருஷமாக ஒரு நீண்டு இருந்தார். சின்ன வயசுலேருந்தே ஒரு இந்தியன் இந்தியன் டீமுக்கு வந்தவர் இவர் தான் முதல்லன்னு சொல்லலாம். ஏன்னா தோனி வந்து வளர்த்து விட்டார் சிஎஸ்கேலேருந்து ஐபி உங்க மாய் அதுலேருந்து ஒரு சிரமம் கம்பேக் கொடுத்து இன்டர்நேஷ்னல்லையே தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக இருந்தார் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின். ஏன்னா அவர் வந்து தவிர்த்துட்டு வின்னா விளையாடினதே கிடையாது. எல்லாமே டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் எல்லாத்துலேயும் அவரோட பங்களிப்பு மு முழுக்க முழுக்க கொடுத்தாரு. டெஸ்ட்டில் ஐநூறு விக்கெட் எடுத்தார். அடிக்காத சதங்களே கிடையாது. பல சதங்களை முறியடிச்சு விக்கெட் டேக்கிங்கில் நான் தாண்டா அடின்னு சொல்லி அடிச்சு இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாயிரத்துலேயும் அந்த மாதிரி இடத்த பிடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டே பண்ணிக்கிறார். லெஜெண்ட்ரியான ஒரு பிளேயர்னே சொல்லுவாங்க சிவனை. ஏன்னா ரொம்ப வருஷமாக இந்தியன் டீமில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருந்தவர் தான் நம்ம ரவிச்சந்திர அஸ்வின். பேட்டிங்லேயே நான் அடிச்சு தரேன் ரன்னு அப்படின்ட்டு இறங்கி நம்பர் செவனில் ஆட வேண்டிய நம்பர் த்ரீலாம் இறங்கி ஆடி இந்தியன் டீமுக்கு பல கியூசியல் நாக்கெலாம் ஆடி கொடுத்து மேட்ச் வின்னிங் எட்டுன்னு வந்துருக்காரு நம்ம ரவிச்சந்திர அஸ்வின். அதே மாதிரி தான் இவங்களோட பார்ட்னர்ஷிப் இருந்துச்சு. ரவீந்திர ஜடேஜாவும் ரஷிதனும் ஒரு ஒன்றா சேர்ந்து நான் லாக் ஸ்பின் நான் லெக் ஸ்பின் மாற்றி மாற்றி போட்டு வி பல டீமை சுற்றுவாங்க. ஸ்பின் அட்டாக்லேயே நம்ம டீமை சுற்றுவாங்க. அது இல்லாமல் சிஎஸ்கேக்கு வேறு வந்துட்டாரா, இப்போ ரெண்டு ஸ்பின்னரும் ஒன்றா சேர்ந்து ஆர் அஸ்வின் த்ரிபுல் ஆர் மாதிரி ஒரு காம்பினேஷனாக நம்ம ஐபிஎல்ல பார்க்கலாம். இது வரைக்கும் பல மெமரிஸ் இருக்குது கைஸ், மறக்க முடியாத மெமரிஸ். எல்லா மேட்ச்சு நம்ம பாகிஸ்தான் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணில் அடித்தார் ஒரு நாக்கு. விராட் கோலி இருக்கும்போது தினேஷ் கார்த்திக் இறங்கி சுற்றிட்டார். அந்த டைமில் போய் இந்த மேட்ச் எல்லாரும் விறுவிறுப்பாக பார்த்தாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்து நான் ஒரு ஆள் சூப்பராக ஒரு ஃபென்டாஸ்டிக் நாக் ஆடி அந்த மேட்ச் வின் பண்ணி கொடுத்தார். ஒயிட் பால் பால் ஒயில விட்டு அடுத்து தூக்கி அடிச்சு மேட்ச் ஜெயிக்க வச்ச விராட் கோலி இது ஆப்போனண்ட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு குரூஷியல் நாக்லாம் ஆடி இந்தியன் டீமுக்காக ஒரு க கம்பேக் கொடுத்தார் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின். இதுக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணலாங்கிற என்ன பாட்டு, போய் வாடா என் பலிக்காட்டு ராஜா, அந்த பாட்டு இவருக்காகவே ஒரு பாட்டான மாதிரி இருக்குது. ஏன்னா சூப்பரான ஒரு பாட்டு அந்த பாட்டு. அந்த லைன் வந்து இவருக்காக ஒரு நான் ஒரு பாட்டை உங்களுக்கு பாடிக்கிறேன். அதுக்கு இல்லாமல் இப்போ வந்து ஒரு செம ஒரு காம்பினேஷனாக நம்ம ரெண்டு பேரும் இருப்பாங்க. நம்ம இந்திரனும் சந்திரனும் ஒரு க சேர்ந்தா ஒரு எப்படி இருக்குமோ சரவெடியான ஒரு மேட்சாக அமையும் ஐபிஎல்ல வந்து வரைக்கும். இதுக்கப்புறம் எந்த இன்டர்நேஷ்னல் லீக்லேயும் இவர் கிடையாது. ஐபிஎல்ல மட்டும்தான் ஆடுவார் தெரிஞ்சு. அப்புறம் டி டுவெண்ட்டி சைடில் தான் ஆடுவார்னு நினைக்கிறேன். இந்தியன் டீமுக்காக இல்லை, ஐபிஎல் சைடில் அந்த மாதிரி சின்ன சின்ன லீக்கில் ஆடுவார் தெரிஞ்சு ஒரு சரியான ஒரு கம்பேக் கொடுப்பேன். போன வருஷம் சரியான செய்கை செஞ்சார். வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.